ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கெல்லாம் ஏற்ற மாதிரி அருமையான ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடை சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய், 5 காஞ்ச மிளகாய், காரத்தை தகுந்தாற் போல் ஒரு பச்சை மிளகாய், அது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து செய்யும்போது கூடுதல் சுவையை கொடுக்கும். இது கொஞ்சம் சுருளை வெந்து வரட்டும். ஒரு கேரட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கேரட்டு சேர்த்து செய்யும்போது ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், சுவையும் கூடுதலாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்குறதுக்கு கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் கல்லுப்பே சேர்த்துக்கலாம். இதில் புளி சேர்த்து செய்யலாம், நான் அதை செய்யலை. புளி சேர்க்கும் போது கேரட்டில் இருக்கிற சத்து நமக்கு முழுமையாக கிடைக்காது. அதனால் 4 தக்காளி மீடியம் சைஸ் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா சுருளை வதக்கி ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியோட ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். 10 இட்லி கூட நமக்கு பத்தாது, சாப்பிட்டது மாதிரியே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.